கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இப்போது நாம சிறப்புமிக்க dulhajj மாதத்துல இருக்கிறோம். அல்லாஹு குர்ஆன்ல பாத்தீங்கன்னா 4 மாதங்களை புனிதமான மாதம்னு குறிப்பிடுகிறான். அதுல ஒரு மாதம் dulhajj மாதம். அப்ப இந்த ஒரு மாதம் முழுவதுமே அல்லாஹு புனிதமாக்கியிருக்கான். அதுலயும் இன்னும் சிறப்பாக முதல் 10 நாட்கள் பார்த்தா இந்த வருடத்திலேயே வைத்து சிறந்த நாளாக அல்லாஹு ஆக்கியிருக்கான். பாருங்க, இந்த மாதம் முழுவதும் புனிதமாக்கப்பட்ட மாதம், முதல் 10 நாள் முழுவதும் வருடத்திலேயே வைத்து சிறப்பாக்கப்பட்ட நாட்கள். சொல்ல போனா ரமலானை விட சிறப்பாக்கப்பட்ட நாட்களாக இருக்கு. இன்னும் ஒரு வாரம் தான், அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்கள் முடிஞ்சிரும். மின்னல் வேகத்துல நம்மளை விட்டு இது ஓடிரும். இதை நாம சிறப்பிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 10 நாட்கள்ல செய்த சுன்னத்துகள் இருக்கு, அந்த சுன்னத்துகளை தான் நம்ம கடைபிடிக்க வேண்டும். இந்த நாட்களை சிறப்பிங்க, நல்ல அமல்களை செய்யுங்கன்னு சொன்னா மட்டும் போதாது. அது என்ன நல்ல அமல், எதை செய்து நம்ம சிறப்பிக்கணும்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதற்காகத்தான் இந்த விஷயம். நாமளும் நம்ம குடும்பத்தினரும் இதை வந்து இந்த நொடி முதல் வந்து கடைபிடித்து வரணும். தொடர்ந்து இந்த விஷயத்தை வந்து ஈது நாள் வர்ற வரையும் நீங்க செய்வீங்கிறதுக்காகத்தான் நம்ம போடுறோம். அல்லாஹு சிறப்பித்து கொடுத்த நாட்களை நாமளும் நம்மளுடைய குடும்பத்தினரும் சிறப்பிக்கிறோம். அதுல வந்து அல்லாஹு விரும்பக்கூடிய விஷயத்தை நம்ம செய்யறோம், நபியவர்கள் வழிகாட்டிய ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம்னா அல்லாஹுவின் அருட்பார்வை நம்ம மேலப்பட்டு நமக்கான உயர்வை அல்லாஹு இம்மையிலையும் தருவான், மறுமையிலையும் தருவான். அப்ப நம்ம செய்ய வேண்டிய சுன்னத்துகளும் அமல்களும் தான் இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட மத்தவங்களுக்கு காமிச்சு அவர்களும் அமல் செய்து அந்த நன்மையை நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். இப்ப அந்த சுன்னத்தையும் அமலையும் பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? அத்தௌபா. தௌபா செய்ய வேண்டும். இந்த 10 நாட்கள் வருடத்திலே வைத்து மிக சிறந்த நாட்கள் நல்ல அமல்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். நல்ல அமல்கள் ஒருத்தவங்க செய்யணும்னாவே அவங்கள்ட்ட எது தடையா இருக்குன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பாவம் தான். நான் நிறைய நல்லது செய்யணும்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதை நான் விட வேண்டும். அப்ப நம்மளுடைய கெட்டதை விடுவது அப்படிங்கிறதும் செய்த கெட்டதை வந்து நம்ம போக்கிக் கொள்வதற்காகவும் நாம அல்லாஹ்விடத்துல அதிகமாக பாவம் மன்னிப்பு கேட்கணும். இன்னும் வந்து நமக்கு எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த நாட்கள் நல்லமல்களை அதிகமாக செய்யக்கூடிய நாட்கள், நம்மளை பரிசுத்தமாக்கி கொள்ளக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரிசுத்தமாக்கி கொள்வதுனா பாவத்திலிருந்து நம்மளை வந்து என்ன பண்றது, கரை சேர்த்தக்கூடிய நாட்கள். அதனால இந்த நாட்கள்ல முதல்ல அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும். அதுவும் நம்ம செய்த பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல சொல்லி அதிகமாக நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்க. அதுலேயும் அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லியிருக்கான், இந்த புனிதமாக்கப்பட்ட இந்த மாதம் இருக்கே dulhajj மாதமும் இந்த முதல் 10 நாட்களும், இந்த நாட்கள்ல உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள், பாவங்களை கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். நமக்கு நாமளே எதை வந்து அநியாயமா செஞ்சுக்கிறோம்னா நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் நமக்கு நாம செய்து கொள்ளக்கூடிய அநியாயமாக இருக்கு. நம்ம வந்து ஹராமானதை பாக்குறோம், முக்கியமா போன்லயே என்ன பண்றோம், பாட்டு கேட்கிறோம், படம் பாக்குறோம், எத்தனையோ விஷயங்களை நம்ம வந்து செய்துட்டு இருக்கோம். அது எல்லாமே பாவம் தரக்கூடிய காரியம் தான். இது இல்லாம குடும்பத்திலையும் சரி வெளியும் சரி நிறைய பாவ காரியத்துல நம்ம ஈடுபட்டு இருக்கோம். அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நாட்கள்ல செய்யவே கூடாது.
எல்லா நாட்கள்லையும் செய்யக்கூடாது. அதுலயும் சிறப்பான நாட்கள்ல நம்ம செய்தோம்னா அது இன்னுமே வந்து கவனிக்கத்தக்க தண்டிக்கத்தக்க விஷயமாக இருக்கும். அதனால அல்லாஹ் வந்து குறிச்சு சொல்லியிருக்கான், இந்த நாள்ல நீங்க பாவங்கள் பக்கம் நெருங்காதீங்கன்ட்டு. அதனால பாவங்களை கைவிடணும். அதிகமாக செஞ்சு வச்சிருக்க பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கோங்க. முக்கியமா 5 நேர தொழுகைக்கு பின்னாடியுமே நீங்க தௌபா செய்து வருவது சிறந்ததாக இருக்கும். அதுக்கு இலகுவான திக்ருன்னு பார்த்தா அஸ்தோஃபிருல்லா, அல்லாஹ் மகுஃபிர்லி, இது ரெண்டுல எது வேணா நீங்க ஓதிக்கலாம். அல்லாஹ் இடத்துல அதிகமாக வந்து பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு எதுவுமே வேண்டாம். தமிழ்லயே கூட நீங்க கேட்கலாம். யா அல்லாஹ், நான் இந்த பாவத்தை செய்துட்டேன், என்னை மன்னிச்சிரு, என்னால இந்த விஷயத்தை திருத்தவே முடியல, என்னை நீயே திருத்தி விடுன்னு சொல்லிட்டு நீங்க பாவ மன்னிப்பு கேட்கலாம். அதை இந்த நல்ல அமல்கள் நாட்கள்ல அல்லாஹ் விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 முறையெல்லாம் தௌபா செய்திருக்காங்க. இது நபியின் சுன்னத்தாக இருக்கு. இரண்டாவது என்ன பண்ண தெரியுங்களா? 4 வகையான தொழுகையை நம்ம நிறைவேற்ற வேண்டும். எல்லாருக்குமே ஃபர்ல் தொழுகை கடமைன்னு தரும், அதை நம்ம நிறைவேற்றிடுவோம். ஆனா அந்த ஃபர்ல் தொழுகையவே ஆண்கள் ஜமாத்தோட தொழுவதும் பெண்கள் வந்து உரிய நேரத்துல தொழுகிறதும் அவசியமாக இருக்கு. பெண்கள் அசருடைய தொழுகை என்ன பண்றாங்க, மக்ரீப் வரை இழுத்துட்டு மக்ரீப்ல தொழுகிறாங்க. ஃபஜ்ருடைய தொழுகை எந்திரிக்கிறதே கிடையாது. காலையில எப்ப எந்திரிக்காங்களோ அப்ப தொழுவாங்க. சிலர் வந்து லொஹர்ல கலா கட்டி தொழுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து தொழுகைக்கு அனுமதியே கிடையாது. யார் வந்து கலா கட்டி தொழுகலாம் அப்படிங்கிறதை வந்து நமக்கு சொல்லியிருக்கா? நாமளே தான் அதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். தொழுகைங்கிறது நேரம் குறிப்பிடப்பட்ட அமல்களாக இருக்கு. அந்த நேரத்தை விட்டுட்டா அதுக்கப்புறம் நம்ம செய்ய முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சு உரிய நேரத்துல தொழுகணும். முதல்ல ஃபர்லு, இதுதான் முதல் வகை தொழுகை. இரண்டாவது வகை பார்த்தா நம்ம சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றணும். அதுலயும் வந்து பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நேர தொழுகையிலும் இருக்கக்கூடிய சுன்னத்துகளை எல்லாம் சொல்லி அதனுடைய சிறப்புகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. இது நபியின் சுன்னத்தாக இருக்கு. அதனால சுன்னத்தான தொழுகைகளை நம்ம பேணி காப்பாற்றணும். மூன்றாவது வந்து பார்த்தா நஃபுலான தொழுகைகள் இருக்கு. நஃபுலான தொழுகைனா ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியுமே நஃபுலான தொழுகை இருக்கு. காலையில பாத்தீங்கன்னா லுஹாவுடைய நேர தொழுகை இருக்குது, இஸ்ராக் நேர தொழுகை இருக்குது, சாயங்காலம் பாத்தீங்கன்னா மஹ்ரிப் தொழுதுக்கு அப்புறம் அவ்வாபின் நஃபில் இருக்கு. அந்த மாதிரி நஃபிலான தொழுகைகள்லாம் இருக்கு. அந்த தொழுகைகளையும் நம்ம இந்த நாள்ல கடைபிடிக்கணும். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா இரவு தொழுகை. இரவு தொழுகைனா நம்ம இசாவுக்கு பின்னாடி தொழுகக்கூடிய எல்லாமே இரவு தொழுகை. தூங்கி எந்திரிச்சு தொழுதா தஹஜ்ஜத் தொழுகை. அந்த தொழுகைகளை நீங்க என்ன பண்ணணும், இந்த நாள்ல கடைபிடிக்கணும். ஏன்னா நல்ல அமல்கள் அதிகமா செய்ய வேண்டிய நாட்கள். எந்த பாவத்திலையும் அல்லாஹும் நம்மள்ட்ட இருந்து நல்ல அமல்களை விரும்பும் நாட்களாக இருக்கிறதுனால எல்லா விதமான தொழுகையும் இந்த நாட்களை நம்ம தொழுகணும். இந்த 4 வகையான தொழுகையை நீங்கள் அதிகப்படுத்துங்க. அடுத்து மூன்றாவது விஷயம் பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுன்னத்தாக வந்து 2 அறிவிப்புகள் வருது. ஒரு அறிவிப்பு என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த நாட்கள்ல அல்லாஹ்வை அதிக அதிகமாக பெருமைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தக்பீர் ஓத சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு அறிவிப்பு என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஸ்பீஹ், தஹ்மீத், தஹ்லீல் ஓத சொல்லியிருக்காங்க அப்படின்னு வருது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய திக்ரை அதிகமாக ஓத சொல்லியிருக்காங்கன்னு வந்திருக்கு. அப்ப நீங்க வந்து நம்ம ஈது நாள்ல ஓதுவோமே தக்பீர், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லி அந்த தக்பீரையும், அதே மாதிரி இந்த சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரையும் அதிகமாக இந்த 10 நாட்களும் ஓதணும். அதிகமாகன்னு சொல்லிட்டோம் எத்தனை எண்ணிக்கையினே குறிப்பிட முடியாது, அந்த அளவுக்கு நீங்க ஓதிக்கொள்ளணும். முக்கியமாக தொழுகை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. அப்பதான் அதிகமா ஓத முடியும். நம்ம ஒரே நேரத்துல எப்பயுமே அதிகமா செய்ய மாட்டோம், 5 நேரமா பிரிச்சுக்கோங்க. இது மூன்றாவது சுன்னத்து, திக்ரு ஓதுவது. நான்காவது சுன்னத்து பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 9 நாட்களும் நோன்பு வைத்திருந்தாங்க. 10வது நாள் ஈது நாளா இருந்துச்சு, அப்ப நோன்பு வைக்கல. நீங்க இந்த 9 நாட்களுமே நோன்பு வைக்கணும். வைக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னும் வைக்காதவங்க கூட இனிமேலும் வைக்கலாம், விட்டு விட்டு வைக்கலாம், தொடர்ந்து வைக்கலாம். ஆனா கண்டிப்பா அரஃபா நாள்ல மறக்காம வச்சிருங்க. ஏன்னா அரஃபா நாள் அந்த பிறை 9ல வரக்கூடிய ஒரு நோன்பு பாத்தீங்கன்னா 2 வருட பாவத்தை மன்னிக்க கூடியதா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்நாட்கள்ல இந்த நோன்பையெல்லாம் விட்டதே கிடையாது. அதனால நமக்கு சுன்னத்தா இருக்கு. இதை வந்து கடைபிடிங்க. ஐந்தாவது என்ன பாத்தீங்கன்னா சதக்கா செய்வது. இந்த நாட்கள்ல எல்லா நல்லமல்களும் அல்லாஹ் விரும்புகிறான். அதுல நம்ம அதிகமாக சதக்கா செய்யணும். 10 நாட்களும் என்ன பண்ணுங்க, தினமும் ஒரு 2 ரூபாவாவது யாருக்காவது சதக்கா செய்யுங்க. எப்பயுமே நம்மளால அதிகமா செய்ய முடியாது. நம்ம சதக்கான்னு சொல்லிட்டோம்னாவே அது நம்மளுடைய சௌரியத்துக்கு செஞ்சுக்கலாம். நம்ம ஜக்காத்துன்னு சொல்றதா நம்ம கணக்கு போட்டு கொடுக்கணும். சதக்கால வெறும் 1 ரூபா கூட நமக்கு சதக்கா தான். அதனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள் ஆகட்டும், இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்தாலேயே நம்ம சாப்பாடாக்கி கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து வசதி இருந்தா 10 நாட்களுக்கும் தினமும் ஒருத்தவங்களுக்கு ஒரு நேர சாப்பாடு கொடுங்க. அப்படி இல்லையா ஒருத்தவங்களுக்கு ஒரு 2 ரூபாவாவது கொடுங்க. அது உங்களுக்கு நன்மையான காரியமா இருக்கும். 10 நாளும் பிரிச்சு செய்யுங்க. 10 நாளுமே நல்ல அமல்கள் விரும்பக்கூடிய நாட்கள். அதனாலதான் 10 நாளையுமே நம்ம பிரிச்சு செய்ய சொல்றோம். அடுத்த சுன்னத்து பாத்தீங்கன்னா இந்த நாட்கள்ல அதிகமாக நம்ம துவா செய்வது. துவா செய்வதுன்னா குர்ஆன்ல இருக்கக்கூடிய துவாக்களை எடுத்து ஓதுங்க. இந்த நாள்ல உங்க தேவைகளை முன்வைத்து நீங்க அமல் செய்யலாம். ஆனா அதே நேரத்துல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, வருஷம் முழுவதும் நம்ம அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நாட்கள் 10 நாட்கள் அமல்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாட்கள். அந்த நாட்கள்ல அமல்களை அதிகமாக செய்யறதுக்காக ஆசைப்படுங்க. நம்மளுடைய தேவைக்கான அமல்களை மட்டும் தேடி போகாம நல்ல அமல்கள் அனைத்தும் விரும்பக்கூடிய நாட்கள். எதையும் நான் யோசிக்காம இந்த மாசம் இந்த 10 நாட்கள் முழுக்க முழுக்க நல்லது செய்ய போறேன், அதனுடைய நல்லதை அல்லாஹ்வே கொடுக்கட்டும்னு சொல்லி நீங்க என்ன பண்ணிருங்கன்னா குறிப்பிட்டு குறிப்பிட்ட தேவைக்காக மட்டும் நீங்க பார்த்து இது ஓதுனா கடன் அடையும், இது ஓதுனா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு தனித்தனியா மட்டும் ஓதாம நீங்க பொதுவாக என்ன பண்ணுங்க, எல்லா நல்ல அமல்களும் செய்யுங்க. அதனாலதான் நம்ம எடுத்தனுமே பார்த்தோம் என்ன சொல்லியிருந்தோம், பாவ மன்னிப்பு கேளுங்க, 4 வகையான தொழுகை, திக்ரு, அதுக்கப்புறம் துவா, அதுக்கப்புறம் சதக்கா, இன்னும் ஒரு சில அமல்கள் இருக்கு. இப்படி ஏன் லைனா சொல்றோம்னா எல்லா நல்ல அமல்களும் அல்லாஹ் விரும்பும்போது எல்லாத்துலயுமே நம்ம என்ன பண்ணணும், முடிந்த அளவுக்கு செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமாவது கடைசிக்கு நம்ம செஞ்சு வச்சிடணும். இந்த 10 நாட்கள் நமக்காக மட்டும் இல்லாம அல்லாஹ்விற்காக அமல் செய்யுங்க. அப்பதான் நம்ம எல்லா அமல்களையும் தேடி தேடி போய் செய்ய முடியும். அடுத்த சுன்னத்தாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நன்மைகளை எத்தி வைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க எப்பயுமே என்ன பண்ணியிருந்தாங்க, நன்மைகளை எத்தி வைத்து கொண்டே இருப்பாங்க. தங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை எத்தி வைத்துக் கொண்டிருப்பாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் மத்தவங்களுக்கு சொல்லுங்க, மத்தவங்களுக்கு ஆர்வம் ஊட்டுங்க. உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியுமா, மத்தவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. உங்களுக்கு தர்ஜுமா தெரியுமா, மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பயான் தெரியுமா, மத்தவங்களுக்கு பயான் சொல்லி கொடுங்க. எதுவா வேணா இருக்கலாம், நமக்கு தெரிஞ்ச ஒரு தீன் விஷயத்தை மத்தவங்களுக்கு எத்தி வைங்க.
அது பாத்தீங்கன்னா நமக்கு மறுமையில சதக்கா செய்த நன்மையை தரும். அடுத்தது இந்த நாள்ல குர்ஆனோடு தொடர்பு இருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்புக்குரிய நாட்கள்ல குர்ஆனோடு எப்போதுமே தொடர்பு இருப்பாங்க. எப்படி குர்ஆனோடு தொடர்பு இருக்குது? ரமலான்ல நம்ம எப்படி குர்ஆன் ஓதுவோமோ அந்த மாதிரி ஓதுவது. ரமலான்ல 30 நாள்ல ஒரு குர்ஆன் ஓத முடிஞ்சா நம்ம இந்த 10 நாள்ல 10 ஜுசுவாவது ஓத முடியுமில்ல? அப்ப நீங்க அதை ஓதுங்க. ஒரு குர்ஆனை முடிக்கணும்ட்டு எந்த இடத்துலயுமே சொல்லப்படலை, நம்ம குர்ஆன் ஓதணும்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க ஓதிட்டே இருங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதுங்க. அதுக்கப்புறம் இது முடிஞ்சுன்னு கூட நீங்க கண்டினியூ பண்ணி ஓதிக்கலாம். இந்த நாள்ல வேதத்தோடு தொடர்பு இருக்கிறது அதிகமான சிறப்பு. அதுலேயும் முக்கியமாக இந்த நாளுடைய சிறப்பே என்னவாக இருக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவங்க வரலாறெல்லாம் நீங்க படிங்க, நபிமார்களுடைய வரலாறு படிங்க. இந்த சிறப்பான நாட்கள்ல அவர்களை பத்திலாம் நீங்க படிக்கும் போது உங்களுடைய உள்ளத்துல பெரும் மாற்றம் வரும். அல்லாஹும் கவனித்து கொண்டு இருப்பான், இந்த மனிதன் எந்த நேரத்துல எப்படியெல்லாம் நேரம் செலவிடுறான்ட்டு. நாம அதை விட்டுட்டு போன் எடுத்து வச்சு உட்காந்து அதுல வந்து ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறது, இன்ஸ்டால உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு இருந்தா அல்லாஹுடைய கோப பார்வை தான் நம்ம மேல வரும். நமக்கும் நேரம் போகணும். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா பொழுது போகாது, இல்ல ஏதாவது ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக, அதனால மைண்ட் டைவர்ட்காக நம்ம ஏதாவது பார்ப்போம்ல. நீங்க பார்க்கக்கூடிய அனைத்துமே இந்த நாட்கள்ல தாவாக்களாக இருக்கட்டும். எத்தனையோ பயான்கள் போடுறாங்க. அப்துல் பாசித் புகாரி அவர்களுடைய பயான் இருக்கு, இன்னும் எத்தனையோ ஆலிம்களுடைய பயான்கள் இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாத்தோடதையுமே கேளுங்க, எல்லாத்துட்டையுமே பாருங்க, ஓதுங்க. ஒருத்தவங்கள்ட்ட இல்லாதது இன்னொருத்தவங்கள்ட்ட நமக்கு கிடைக்கும் விஷயங்கள், அதையெல்லாம் நீங்க கத்துக்கோங்க. இந்த நாள் முழுவதும் அதிகமாக தீன் விஷயத்திலே நீங்க ஈடுபட்டுருங்க. இறுதியாக இதை நீங்க இனி வரக்கூடிய ஒரு வாரமும், அதாவது ஈது வரையுமாவது நீங்க தொடர்ந்து கடைபிடிங்க. அல்லாஹ் விரும்பக்கூடிய நாட்கள்ல நாமளும் நம்மளுடைய குடும்பமும் அமல்களால திளைத்திருந்தோம்னா அல்லாஹுடைய அருளை கொண்டு நமக்கு வரக்கூடிய நாட்கள் இனி மீதம் இருக்கக்கூடிய வருடம் முழுவதுமே ஒரு வசந்தமாக, அல்லாஹுக்கு நெருக்கமானவர்களாக, ஒரு வசந்தமான நாட்களாக நமக்கு அமையும். அதன் மூலமாகவே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். அதை விட்டுட்டு அமல்களை அதிகமாக செய்யாம நாம அல்லாஹ்விடத்திலிருந்து எந்த அதிகமான பலனையும் எதிர்பார்த்திட முடியாது.